திருச்செந்தூருக்கு போகக்கூடியவர்கள் எவ்வாறு தீர்த்தமாடணும் எப்படி முருகனை வழிபாடு பண்ணணும் எல்லாம் சொல்லுவாங்க கடல்ல ஸ்நானம் பண்ணிட்டு நேரா நாழி கிணறுல குளிச்சிட்டு நம்ம உடை மாத்திரத்துக்காக போகும்போது கூட நம்ம வச்சிருக்கக்கூடிய சாதாரண மற்ற தண்ணியில இப்ப நம்ம தங்கி இருக்கிற அறைகள்ல வருது இல்லையா அந்த தண்ணியில கூட நம்ம குளிக்க நாழி கிணறில் குளிச்சதோட நம்முடைய உடைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா அது புண்ணிய தீர்த்தம் வேலினால் உண்டாக்கிய தீர்த்தம் முருகப்பெருமானினுடைய உடைய ஞானவேல் சக்தி வேலினால் கிடைத்த பொக்கிஷம் அந்த தீர்த்தம் நோய்களை வகையான தரித்திரியங்களையும் போகக்கூடாது போய் உடை மாத்திட்டு அதற்கு பிறகு முதல்ல எங்க போய் கும்பிடணும் அப்படின்னா தூண்டு விநாயகர் அப்படின்னு பேர் அந்த பிள்ளையார போய் கும்பிட்டுட்டு அதற்கு பிறகுதான் திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செய்ய வேண்டும்